ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது K M Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுத்தமான கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். இந்த நிலம் ஒட்டநத்தம் கிராமத்திலேருந்து பசுந்தனை போகிற வழியில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் இருக்குது, ரெண்டரை ஏக்கரு. சுத்தமான கரிசல் நிலம். ஒரு ஏக்கர் மூணு புள்ளி எண்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் ரேட்டு. ஏன்னா இவ்வளோ லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்காங்க. மூணு புள்ளி எண்பது லட்சம், மொத்தம் ரெண்டரை ஏக்கர் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து இந்த நிலம் வரைக்கும் நம்மளுக்கு செம்மண் பாதை இருக்குது. இந்த காடு வரைக்கும் செம்மண் பாதை இருக்குது. மொத்தம் ரெண்டரை ஏக்கரு, ஒரு ஏக்கர் மூணு புள்ளி எண்பது லட்சம். காத்தாடி பாதை இந்த காடு வரைக்கும் நம்மளுக்கு வந்துடுது. ஒரு செம்மண் பாதை நம்மளுக்கு காடு வரைக்கும் தடம் இருக்குது. இது ஒரு மானாவாரி பூமி. இந்த பூமிக்கு மேலே எந்த வித ஒரு உயர் மின்னழுத்த வயர் எதுவுமே போகலை. மொத்தம் மூணு புள்ளி எண்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கரிசல் நிலம் மானாவாரி பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டரை ஏக்கர் இருக்குது மொத்தம். இந்த நிலத்தை பற்றி நீங்கள் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். இது போன்ற லோ பட்ஜெட்டில் ஒரு காடு வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.